அடே ஒண்ணு முடிஞ்சல யூடியூப்ல பார்த்துட்டு தான் இருப்பாங்க. எங்க நாங்க பாக்குறீங்க.
கர்மாந்தம் கொஞ்சம் முடிஞ்சலாம்.
ம் முப்பத்தி நாலு அலர். Just subscribe to join our channel.
அப்ப என்ன மறைக்காதீங்கடா.
வாங்க முடியாது லட்டு.
அந்த அவர் சேனல் என்ன ஃப்ரீ ஜன்னாக என்ன மாமா அது என்ன சேனல்?
இது வாட்ஸ்அப்
ஆமீர் போறியடா.
நான் தான் கடைசி போற கடை.
நீ நடந்து நடந்து போவாங்க.
ஓ,
நானும் நானும் வந்திருந்தானா?
நுழம்புடா வாப்பா.
அப்ப யாரோட போவா?
நான் போயிருவேன்.
தனாஸ் மச்சான் ஒட்டு இவ்வளோ பேர் போறாங்க.
வாங்க நண்பர்களே வாங்க, இப்போ பேசலாம் வாங்க. ம்
அசருக்கு பேசினாக்கள் தான் எங்களையும் காட்டுங்க. அசருக்கு வந்தாக்கள் நாங்கெல்லாம்
அபரா செட் வாயன் ஒருத்தன் புதுசாக வந்தீங்க.
இந்த ஒன்னான டபரா சுத்துவாங்க. என்ன மூஞ்சியை விளங்க மாட்டி
பதினாறு இருட்டுக்குள்ள தெரியறதுக்கு நீங்க என்ன பால் கலகா பால் தொங்கா காப்பில காக்கா குஞ்சியலா எப்படி
ஊமத்தொங்கு.
காக்கா சபுக்கு
காக்கா குஞ்சியலா. வாங்க வாங்க சச்சு பிரே பண்ணுவோம். சச்சு பிரே பாரு.
ஆறு ஐம்பத்தி மூணு எட்நூத்தி முப்பது.
இப்போ இப்போ சச்சு பிரே பண்றதோட இன்னொரு பிரே பண்ண இருக்குது. என்ன பிரே அதுன்னு தெரியுமா மக்களே உங்களுக்கு? அதுதான் nature ஓரன் nature ஓரன் அகில் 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 கீழே விழுந்த வீடியோலாம் இதெல்லாம் இருக்கு பழைய சேனல்ல.
அங்க பாரு, இது என்னது? இதுவும் பூஜ்ய சேனலா?
அகில்ற தர்ம யுத்தமெல்லாம்.
அல்ல வேணா. அது என்ன விகார போடுங்க. இந்த குருநாக்கள் தானே அந்த எப்படி ரோட்டுக்கு போனா மேலே இருக்கும். நான் பார்த்தேன்.
ம் ம்
நாங்கள் லைவ்ல ஓடிட்டீங்கப்பா உங்களோட வீடியோ.
என்ன போயிட்டு
இல்லை
வாங்க நண்பர்களே வாங்க பேசிக்கலாம்.
அங்க குரங்கு பாரு, எந்த போல நதீர் மாமா.
என்னோட
மன்னாரில் ஒரு அழகிய காவியம். கிசுபு கிச்சாவின் அன்பு தொல்லை.
சப்ஸ்கிரைப். வாங்க நண்பர்களே வாங்க பேசலாம். பாருங்க இந்த குட்டீஸுகள் எல்லாம் பாருங்க. இத்து போன குட்டீஸும் இருக்கி, நொந்து போன குட்டீஸும் இருக்கி, செத்த குட்டீஸும் இருக்கி, செவ்வாழை குட்டீஸும் இருக்கி, வாழை குட்டீஸும் இருக்கி, வழிப்பறி சங்க குட்டீஸும் இருக்கி.
ஆண்டு மறந்து போட வேண்டிய குடிசை.
இது டபரா வாயன், இவன் ஆண்டா வாயன், இது அம்மலஜ் வாயன், இது பம்பி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பின் பண்ணி விடுறேன். இந்த பின் பண்ணி விட்ற லிங்க்ல வந்து அவ ட்ராவல் சேனல் nature கொஞ்சம் nature
ஹாய் அண்ணா, மாலை வணக்கம்.
சேனல் லிங்க்.
கியானு பிள்ளைங்களா இப்படி சொல்றீங்க?
என்னடா இப்படி பண்ணிட்டீங்களேம்மா பிரதர்? என்ன பிரதர் போட்டீங்க? பாலு, ஓ ஹாய் அண்ணா, மாலை வணக்கம். கேன பிள்ளைங்களா இப்படி சொல்கிறீங்க, ஏன்பா இப்படி திட்டுறீங்க? சின்ன பயலுக, நாங்கள் ஃபன்னுக்கு அப்படி சொல்கிறோம். அவன் டபரா வாயன் பார்த்துக்கிங்க, இவன் தர்மபுரி வாயன், இவன் ஆந்தா வாயன் அப்படின்னு சும்மா ஃபன் பண்ணுவோம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே. அப்புறமா அந்த பின் பண்ணி இருக்கிறது வந்து எங்களோட புதிய சேனல். அந்த சேனலையும் லிங்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க நண்பர்களே. ஏன்னு சொன்னால் நேச்சர் சம்மந்தமான வீடியோக்கள் நிறைய அதெல்லாம் போடுவோம். நிமல் எம் ஹாய் அண்ணா. ஓ டைப்பில் இருந்தால் கவனிக்கல, சாரி ப்ரோ. நிமல், எங்கேருந்து பேசுகிறீங்க பாலு அண்ணா சொல்லுங்கள். இந்த வாண்டு பசங்கெல்லாம் பாருங்கள், வாண்டு பாருங்கள், வாண்டு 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 குரூப். வாண்டு குரூப்போட டைம் ஸ்பெண்ட் பண்ணுனா எப்படி போகுதுன்னு நமக்கே தெரியாது. அதால தான் இந்த வாண்டு குரூப்புங்களோட ஜாயின் பண்ணிக்கிறது. நீங்கள் வாங்க பேசிக்கலாம். எத்தனை சப்ஸ்கிரைபர் வந்து இருக்கிறீங்கன்னு தெரியல, பார்க்கலாம். இன்னும் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு தான் தெரிய காட்டுது.
நாற்பதுல இருந்து முடிஞ்சது.
பார்க்கலாம். அப்படியே தான் இருக்குது. யார் புதுசாக வந்த மாதிரி தெரியலை. எண்ணூற்றி முப்பதுலேயே தான் இருக்குது. மூன்று பேர் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. ஒருவேளை வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணுறீங்களோ தெரியலை. Okay, subscribe to join. Ah already சப்ஸ்கிரைபாக இருக்கிற நண்பர்கள் இருக்கிறீங்க போல கிடக்கு. முஹம்மட் ஹால்தீன், எந்த ஊர் தம்பி? நானா இது வந்து வன் நார்த், நாங்கள் Srilanka நோர்த்தில் இருந்து பேசுகிறோம். நீங்கள் எங்கே? Srilanka வா? எந்த இடம்னு சொல்லுங்கள். இந்த வாண்டுகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
இந்த ஆ
ஆ ஒரு நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் லிங்க் காட்டுது. அப்புறமா எங்களோட ட்ராவல் சம்மந்தமான வீடியோக்கள், நேச்சர் சம்மந்தமான வீடியோக்களுக்கு லிங்க் வந்து பின் பண்ணி விட்டுருக்குறோம். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கும் ஆதரவை தருவீங்கன்னு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்னங்க வந்தவர் ஓடிட்டாரு, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டாரு போல கிடக்கு.
தெரியாம பட்டாரோ?
ம் ம் தெரியாமல் எடுத்துட்டீங்களா இல்லை தெரியாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு ஓடிட்டீங்களா தெரியல. ம் ம் பார்க்கலாம். இந்த வாண்டுகள் மூஞ்ச பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
ம்.
யா டபரா வாயேன்.
ஐ இந்த பரவாயில்ல.
ரைட், ஆ வந்துட்டீங்க. Thanks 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 thanks.
போனவர் வந்துட்டேன்.
ம் நிறைய நண்பர்கள் வந்து கொண்டிருக்கிறீங்க.
இல்லாட்டி வேற ஆள் வந்துட்டு போல தெரியும்.
யாருக்கு தெரியும் நண்பர்களே? வாங்க பேசலாம், வாங்க வாங்க பேசுவோம்.
வா கொஞ்சம் பால்
ம் நுழம்பு கடிக்குது நண்பர்களே, என்ன வைத்தியம் பண்ணுறது இந்த நுழம்பு கடிக்கிறதுக்கு? வாங்க நண்பர்களே.
சோப்பட மூட்டை எனக்கெல்லாம்
ம் நண்பர்களே எந்த ஊருன்னு கேட்டீங்க.
அச்சா போனது.
நாங்கள் வந்து நார்த் போட்டிருக்கோம்.
Valavanur T R Lingam, I am Tamil Nadu. Super bro, super. Tamil Nadu சூப்பராக இருக்கும். நல்லா பிடிச்ச கண்ட்ரி தான் எங்களுக்கு. இந்தியானாலே ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் தமிழ்நாடு நண்பர்கள் தான் நிறைய நண்பர்கள் எங்களுக்கு நேரலையில் வாரீங்க. அந்த நண்பர்களையும் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கே பார்க்க வேற நண்பர்கள் நேரலைக்கு வாரீங்களான்னு பார்ப்போம்.
டேய், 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 என்னடா செய்றீங்கடா நீங்க?
அப்புறமா இங்கே பாருங்களேன், இந்த டபரா வாயனம் டபரா வாயனும் அடே பின்னுக்கு வந்து நில்லுங்கடா, அப்ப நான் தெரியும்.
உன மூஞ்ச பாக்குறதுக்கு
இதுக்குள்ள வந்து பூந்தா எப்படா தெரியும்? இந்த டபரா வாயனோ படுத்துகிற பாடலே என்னால் முடியலை நண்பர்களே. இங்கே பாருங்க, அந்த மூஞ்சியெல்லாம் காட்ட சொல்லி ஒரே பாடாப்படுத்துறாங்க.
நான் சொல்லவே இல்லையே.
ம் சொல்லாட்டி பிற தலையை ஓட்டினா சொல்லியா ஆகணும். ம் டபரா.
அவங்க தலையை ஓட்டல, அவங்களே எனக்கு தலையை ஓட்டி விட்டுருவாங்க.
ம் பாருங்க பாருங்க நண்பர்களே, பாருங்க. Tamil Nadu. Yes yes yes, super bro, super. Tamil Nadu is good. அப்புறம் நண்பர்களை பின் பண்ணியிருக்கிற லிங்க்ல வந்து எங்களோட செகண்ட் சேனல் இருக்குது.
புலாவியா பிலூவின ஒருத்தர் வந்தார்ரா.
அதை வந்து கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அப்ப பேர் நாற்பத்தி ரெண்டாயிரம்.
அந்த ப்ளூ கலரில் லிங்க் தெரியுதா, அதை கிளிக் பண்ணி போனீங்கன்னு சொன்னால் எங்களோட ரெண்டாவது சேனல் வந்துடும். அந்த சேனலையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தாருங்கன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் நண்பர்கள்கிட்ட. யா சூப்பர் ப்ரோ, இதுலேயும் நிறைய நண்பர்கள் ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீங்க, பார்க்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் அதிகமான நண்பர்களை நாங்கள் தேடிக்கொள்கிறோம். முக்கியமாக நண்பர்கள் வட்டாரம் நமக்கு ரொம்பவே முக்கியமானது. நட்பு என்றைக்குமே முக்கியமானது. ஓகே நண்பர்களே, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு நான் எனக்கு இப்போ பார்த்துக்கொள்ள முடியும். அதனால நான் இப்போ பார்க்குறதுக்கான வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
அது என்ன எனக்கா?
பார்ப்போம்.
அது என்ன மூணுல நம்பர் அடிக்கிறீங்க?
நண்பர்கள் இருக்கிறீங்களா? பார்ப்போம். வேற நண்பர்கள் இருந்தால் பேசுங்க நண்பர்களா. பேசினா தான் தெரியும் நண்பர்களா. நண்பர்கள் பேசிக்கொண்டே இருக்கலாம் வாங்க. அதில் எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்கன்னு என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பார்ப்போம். ஆயிரத்தி நானூறு சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. ம் பார்க்கலாம் நண்பர்கள். இன்னும் யாருமே அந்த லிங்கை கிளிக் பண்ணல, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணல நண்பர்களே.
ஆயிரத்தி நானூத்தி ஆயிரத்தி நானூத்தி ஒன்று.
நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய், அங்கே பாடுறா.
கம் கட்டாயப்படுத்த முடியாது யாரையும்.
பிடிக்கலன்னா ஓடுங்க.
என்ன பண்ணுறது? எமது சேனலுக்கும் ஆதரவு தந்தால் நல்லா இருக்கும், பிடிச்சிருக்கும். அதுக்கு தான் கேட்குறோம். பார்க்கலாம். ட்ராவல் சம்மந்தமான வீடியோக்கள் நிறைய போடுவோம் அந்த சேனலில். ஸோ அந்த ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். இலங்கையில் எந்த ஊர் அண்ணா? எஸ் ப்ரோ, இலங்கையில் வந்து நோர்த் ஒன் வவுனியா. வவுனியா நாங்கள்.
Hot beat
Tamil Nadu. I am in Tamil Nadu. Valavanur. காய் போகிறீங்களோ? அப்படியா? ம்
எங்க போகுது நடுமாமா?
இல்லை.
யாரப்பா இது?
இல்லையே.
பாசில் பாசில் பாப்பா பாசில் பரிது பிள்ளை வேறு.
ஆ, அவரை பேர் என்ன?
உங்களுக்கு என்ன முறை வேறு?
அடே நமக்கு அடே அடே நமக்கு நீ பேரண்டாப்பா.
மருமகன் பேர் என்ன மருமகனா?
பேர பேரன் பேரு
பல்ல கட்டாடா ஒரு பையன்.
தாத்தாட புள்ள.
அது ராத்திரி இல்லை, அதே எனக்கு பேத்தி அது மகள்.
ஆ அதான் பேத்தி என்ன மகள் தானே. பூ பூட்டிக்கு பேர் என்னடா நீ அப்பாவுக்கு?
யாரா நாய்?
இலங்கையில் எந்த ஒரு வவுனியா ப்ரோ? நீங்கள் எந்த இடம்? சாரி, நீங்கள் வந்து ஹாய் என்ன போட்டிருக்கிறீங்க, எந்த இடம் போட இல்லையே. நிர்மல் எம் ஆ போகிறானா?
அப்போ அவன் ஏன் நிக்கிறான்?
அதானே போச்சுன்னா போயேன்
பாய்.
பாய் நாயின்னு நிற்காம போய்.
அதான் போறேன்னு சொல்லிட்டு புற ஏன் வாரா? ஓடு, தலை தெறிக்க ஓடு.
போறேன். நான் எங்கதான் போனேன்?
உலக்க வைங்கடா போட்டு
அப்போ என்ன சொன்ன உனக்கு?
பழகுற பழக்கத்தை ஒழுங்கா பழகுவோம்.
டே இடிக்காம தள்ளி இடி தள்ளி. ஏன்டா அடிபடுறீங்க?
கொஞ்சம் நோய்
இடிக்கா என்ன சொல்கிறேன், ஃபோன் கையில் எல்லாம் இருக்குது, தவறிடும்.
அடி வாங்கிட்டாங்க எனக்கு தான் அடி வாங்கிட்டாங்க. அந்த பயம் இருக்கு. ஆம்பளையா அந்த மாதிரி
அடே காட்டி விட்றான். ஆம்பளையா இருந்த வாடான்றான், காட்டி விடு உன் கோசான காட்டு.
இரி. ஒன் டூ த்ரீ வர ஆம்பளை நேட்டா இது காட்டவா?
சே சே நாத்தம் போயாங்களே போறாங்களே,
ஆம்பளையா இருந்தா எங்க வாடா?
அது
ஒரே காட்டிக்கிட்டிக்காது.
வாடா ஆம்பளையா இருந்தா எங்க வாடா?
பேட் பேட்
வாடா ஆம்பளையா இருந்தா அவங்களோட நேரல் விட்டுட்டு போயிடுவாங்க.
தமிழ்நாடு தமிழ்நாடு நண்பர்கள். Hi Afzal, hi brother, hi. எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? பின் பண்ணி இருக்கிற லிங்க் வந்து எங்களோட சேனல் தான், அதுக்கும் ஆதரவு தாங்க. கிளிக் பண்ணி அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபையும் போட்டுருங்க நண்பர்களே. காத்து கொண்டிருக்கிறோம் உங்களுக்காக வேண்டி. இலங்கையில் எந்த ஊர் அண்ணா? வவுனியா. நிர்மல் தமிழ்நாடு. தமிழ்நாடு எங்கே ப்ரோ நீங்கள்? மதுரையா, சென்னையா, திண்டிவனமா, திருநெல்வேலியா, புது ஊரா, நாகையா? எந்த இடம்னு சொன்னால் தானே நண்பரே தெரியும்.
அக்கி அக்கி இது நீங்க வாடா, ஏய் இங்க வாடா. முடிஞ்சா என்ன தொட்டு போய் ஆமாம், நான் ஆம்பளைங்க காட்டுறேன் உடம்பு.
Pondicherry super bro, super. Pondicherry super. Pondicherry என்றால் சூப்பராக தான் இருக்கும். Super place Pondicherry. Yes good. எங்களுக்கும் பிடிக்கும் பாண்டிச்சேரியை.
கையில மாட்டுக்கு மாட்டியதா?
Pondicherry super place. Srilanka வந்து இருக்கிறீங்களா நண்பர்களே? இந்திய நண்பர்கள்?
நான் என்ன நினைச்சேன், இவனு ரெண்டு பேரையும் மோத வைக்கும் கொடி வரைச்சிட்டு. எனக்கு தெரியும்.
படிக்கிற கொள்ற விளையாடி கொண்டிருக்கானு.
இவனு இவனு தெரியல யாருக்கு தெரியும்.
ஏய், படிக்கிற கொள்ற இல்லையா? படிக்கிற இல்லையோ?
நான் இப்ப மாடு பார்க்க வந்தேன்.
மாடு பார்க்க வந்து மா பாப்பட சொல்லவா?
ம், ஆமா.
ஆ
நௌஃபருக்கு சொல்லி விடுங்க.
சொல்லவா? பாட்டே பள்ளிக்கு வந்து.